பொடுகு தொல்லையால் அவஸ்தைப்படுறீங்களா? எப்போ பாரு தலையை சொரிஞ்சிக்கிட்டே இருக்கீங்களா? நீங்கள் வந்து உங்களோட சீப்பை ஃபஸ்ட்டு சுத்தமாக வச்சுக்கிட்டாதாங்க இதுலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். டெய்லி நம்ம தலை வாரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தலையில் படிஞ்சிருக்கிற எண்ணெய், தலையில் இருக்கிற செத்து போன ஸ்கின்னோட செல்ஸு இதெல்லாம் கூட சேர்த்து தான் நம்ம வந்து சீப்பில் சீவுவோங்க. அந்த மாதிரி சீவும்போது அந்த எண்ணெய் கசடோட இந்த செல்ஸு, முடி இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீப்பே வந்து கலரே மாறி போய் அழுக்காக அப்படியே இருக்கும். இந்த சீப்பை வந்து சுத்தம் பண்ணாமல் திரும்ப திரும்ப இதே சீப்பையே வச்சு வச்சு சீவும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே நமக்கு வந்து பொடுகு தொல்லை வருங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ பாரு நமக்கு வந்து அந்த இச்சிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும், தலையை வந்து சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க பிள்ளைங்க. அதுக்கு ஈஸியாக இந்த மாதிரி சீப்பில் படிஞ்சிருக்கிற அழுக்கை வந்து எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் powder அது வந்து இந்த சீப்பு மேலே அப்படியே தூவி விட்டுட்டு பழைய பல்லு விளக்குற ப்ரஷ்ஷால் இப்படி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதுங்க. உங்கள் சீப்பில் விடாப்பிடியான அழுக்கு எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து சீப்பையே கழுவாமல் இருந்திருந்தாலும் இந்த ஒரு துளி டால்கம் பவுடரை போட்டு நீங்கள் வந்து தேய்க்கிறதுனால உங்கள் சீப்பில் படிஞ்சிருக்கிற அத்தனை அழுக்குமே இப்போ நான் காட்டுறேன் பாருங்க, எல்லாமே க்ளீன் ஆகிடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வெறும் தண்ணியில் கழுவுனாலும் போதும், அப்படி இல்லைனா சோப்பு போட்டு நீங்கள் தேய்ச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உடனே போய் உங்கள் சீப்பில் படிஞ்சிருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி தலை சீவுங்க.